வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தமிழ் நடிகரும் நடிகர் விஜய் ஃபேனா இல்லைனா நடிகர் அஜித் ஃபேனா, யார் ஃபேனுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரியான வீடியோக்களை உங்களால் தொடர்ந்து பார்க்க முடியும். இதில் எந்த நடிகர் உங்களுக்கு பிடிச்சவங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதலாவதா நடிகர் விஜய் சேதுபதி விஜய் ஃபேன். அடுத்ததா நடிகர் விஷால் விஜய் ஃபேன். அடுத்ததா நடிகர் அதர்வா அஜித் ஃபேன். அடுத்ததா நடிகர் விஷ்ணு விஷால் விஜய் ஃபேன். அடுத்ததா நடிகர் ஜெய் அஜித் ஃபேன். அடுத்ததா நடிகர் சிவகார்த்திகேயன் அஜித் ஃபேன். அடுத்ததா நடிகர் விஜய் ஆண்டனி விஜய் ஃபேன். அடுத்ததா நடிகர் உதயநிதி ஸ்டாலின் விஜய் ஃபேன். அடுத்ததா நடிகர் ஆர்யா அஜித் ஃபேன். அடுத்ததா நடிகர் சித்தார்த் அஜித் ஃபேன்.
Stranded in
அடுத்ததா நடிகர் ஜீவா விஜய் ஃபேன்.
dried out tears of sorrow.
அடுத்ததா நடிகர் சிம்பு அஜித் ஃபேன்.
All emotion.
அடுத்ததா நடிகர் ஜெயம் ரவி விஜய் ஃபேன்.
Waiting for the final gates to
அடுத்ததா நடிகர் சிபிராஜ் விஜய் ஃபேன்.
To a new tomorrow.
அடுத்ததா நடிகர் விக்ரம் பிரபு அஜித் ஃபேன்.
Emotion.
அடுத்ததா நடிகர் ஜிவி பிரகாஷ் விஜய் ஃபேன்.
Set me
அடுத்ததா நடிகர் ஆர்கே சுரேஷ் அஜித் ஃபேன். அடுத்ததா நடிகர் பிரசன்னா அஜித் ஃபேன். அடுத்ததா நடிகர் சாந்தனு விஜய் ஃபேன். அடுத்ததா நடிகர் பரத் அஜித் ஃபேன். அடுத்ததா நடிகர் ஸ்ரீகாந்த் விஜய் ஃபேன். அடுத்ததா நடிகர் விதார்த் அஜித் ஃபேன்.